மும்பையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றிலே நடந்தேறிய நிகழ்வு. கணவனை இழந்த ஒரு தாய், தாய்க்கு ஒரே ஒரு மகன். மகன் அமெரிக்காவிலே கை நிறைய சம்பளத்தோடு வேலை பார்த்து கொண்டிருந்தார். தாய் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு அடுக்குமாடி குடியிருப்பிலே தாய்க்கும் ஒரு இல்லத்தை விலைக்கு வாங்கி அங்கே தாயை குடியமர்த்திவிட்டு மகன் வேலைக்காக அமெரிக்காவுக்கு சென்று விட்டார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தாயிடத்திலே தொலைபேசி மூலமாக உரையாடுவார். தாய் எப்பொழுதாவது மகனிடம் பேச வேண்டும் என்று அலைபேசி வழியாக அழைத்தால் வேலை பளு மிகுதியாக இருக்கின்ற பொழுது வேலை முடிந்த பிறகு தாய்க்கு மீண்டும் அழைத்து பேசுவதை மகன் வழக்கமாக கொண்டிருந்தார். வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஊருக்கு வந்து தன்னுடைய தந்தையோடு நேரம் செலவிடுவதையும் வாழ்விலே கடைபிடித்துக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட சூழலிலே ஒரு முறை வேலையிலே மும்முரமாக செயல்பட்டு கொண்டிருந்த தருணத்தில் தாயிடமிருந்து மகனுக்கு அலைபேசி வழியாக அழைப்பு வருகிறது. வேலை பளு மிகுதியாக இருக்கிறது, எனவே தாயிடத்திலே பின்பு பேசிக்கொள்ளலாம் என்று அழைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தொலைபேசி அழைப்பை கட் செய்துவிட்டு தன்னுடைய வேலையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். மணித்துளிகள் உருண்டோடுகின்றது. மணித்துளிகள் நாட்களாகின்றன. நாட்கள் வாரங்களாகி ஏறக்குறைய மூன்று மாத காலங்கள் உருண்டோடிவிட்டது. மகனுக்கு தாய் தொலைபேசியிலே தன்னிடம் பேச வேண்டும் என்று அழைத்தது கூட மறந்து போய்விட்டது. திடீரென்று மூன்று மாத காலங்கள் முடித்த பிறகு மகனுக்கு நினைவுக்கு வருகிறது, ரொம்ப நாளைக்கு முன்பாக தன்னுடைய தாய் தன்னிடம் பேச வேண்டும் என்று அழைத்த அழைப்பிற்கு தான் இதுவரை திருப்பி அழைக்கவில்லையே என்ற ஒரு எண்ணம். சரி, தாயிடத்திலே பேசிவிடலாம் என்று முயற்சித்த பொழுது வேலையிலே தனக்கு விடுமுறை கிடைப்பதற்கு இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்கிறது. எனவே அலைபேசி வழியாக பேசுவதற்கு பதிலாக ஒரு வாரம் கழித்து நேரடியாக ஊருக்கு சென்று தன்னுடைய தாய்க்கு அதிர்ச்சி அளிக்கலாமே என்று எண்ணியவராக தாய் அலைபேசி மூலமாக தொடர்பு கொள்வதை தவிர்த்துவிட்டு ஒரு வாரம் கழிந்தவுடன் விமானம் ஏறி மும்பைக்கு வந்து தன்னுடைய தாய் வசித்து வந்த அந்த அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து அவருடைய இல்லத்திற்கு செல்லுகிறார். வீடானது உள்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. தன்னுடைய வீட்டின் கதவருகிலே இருந்த அழைப்பு மணி அழுத்துகிறார். பதில் சொல்வதற்கு ஆள் இல்லை. ஜன்னல் வழியாகவும் அம்மா அம்மா என்று கத்தி அழைக்கிறார். தாயிடமிருந்து பதில் இல்லை. இப்பொழுது மகனுக்கு பணத்தின் மீது ஆசை. கதவை உடைத்தால் மீண்டும் ஒரு புதிய கதவு வாங்க வேண்டியது இருக்குமே என்று எண்ணியவராக அருகிலே யாராவது பூட்டை திறக்கின்ற சக்தி படைத்தவர்கள் இருக்கிறார்களா என்று அந்த மனிதர்களை தேடி அலைந்து அங்கே ஒருவரை கண்டுபிடித்து கொண்டு வந்து பூட்டை திறந்து கதவை திறந்தவருக்கு அங்கே பெரிய அதிர்ச்சியானது காத்திருந்தது.
கதவை திறந்தவுடன் வீட்டிலே அமர்ந்திருந்த சோஃபாவிலே தாயானவர் எலும்பு கூடாக அங்கே புடவை அணிந்த நிலையிலே சோபாவிலே இறந்திருந்தார். இதை பார்த்த மகனுக்கு பேரதிர்ச்சி. அழுது கண்ணீர் வடிக்கிறார். என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அக்கம் பக்கத்திலே உள்ள அனைவருமே வந்து கூடுகிறார்கள். காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்படுகிறது. தாயினுடைய அந்த எலும்பு கூடை உடற்கூறு ஆய்வு செய்வதற்காக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லுகிறார்கள். உடற்கூறு ஆய்வு முடிந்து இந்த பரிசோதனையுடைய முடிவை பார்த்த மகனுக்கு இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த அறிக்கையிலே பதிவு செய்யப்பட்டிருந்த வார்த்தைகள், அந்த தாயானவர் இறந்து மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன என்று. அப்பொழுது மகனுக்கு உரைக்க தொடங்கியது. மூன்று மாதங்களுக்கு முன்பாக என்னுடைய தாய் என்னிடம் பேச வேண்டும் என்று அலைபேசியிலே என்னை அழைத்திருந்தார்களே, ஒருவேளை இறப்பதற்கு முன்பாக என்னிடத்திலே கடைசியாக ஏதாவது பேச வேண்டும் என்று என்னுடைய தாய் விரும்பி இருப்பார் என்று இன்னும் அழத் தொடங்கினார். என்னுடைய தாய் அப்படி என்னிடத்திலே என்ன பேச வேண்டும் என்று எண்ணி இருப்பார்? கடைசி நிமிடத்திலாவது என்னிடம் பேசிவிட வேண்டும், அதிலே மகிழ்ச்சி அடைந்தவராக இறந்துவிட வேண்டும் என்று எண்ணி என்னுடைய தாய்க்கு அந்த ஆறுதலை கூட அளிப்பதற்கு நான் தவறிவிட்டேனே என்று மகன் அழுது கண்ணீர் வடிக்க தொடங்கினார். ஆனால் காலம் கடந்து அவருக்கு ஏற்பட்ட அந்த உணர்வு, தன்னுடைய தாயிடத்திலிருந்து அவர் எதை சொல்ல விரும்பினார் என்று கேட்பதற்கான வாய்ப்பை அவருக்கு மீண்டும் அளிக்கப் போவதில்லை. தன்னுடைய தாய் பேசி இருப்பதற்கு விரும்பி இருப்பார் என்று மகன் கூறிக்கொண்டு தேம்பி தேம்பி அழுதது பார்த்தவர்களை வருத்தமடைய செய்தாலும், பணத்தின் மீது கொண்ட ஆசையினால் தன்னுடைய தாயிடம் பேசுவதற்கு ஒரு ஐந்து நிமிடத்தை கூட ஒதுக்குவதற்கு இந்த மகன் தயாராக இல்லாமல் இருந்திருக்கிறார்கள் என்று ஆதங்கத்தோடு பதிவு செய்த மன்னர்களும் அங்கே இருந்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி பத்திரிகையிலே பதிவாக இருந்தது. இறக்கப் போகிறோம், தன்னுடைய மகனிடத்திலே ஒரு வார்த்தையாவது பேசிவிட மாட்டோமா என்று ஏங்கி அந்த தாயை போன்று இன்று நாம் வாழுகின்ற சமூகத்திலும் தன்னுடைய பிள்ளைகள் என்னிடத்திலே பேச மாட்டார்களா, அவர்களுடைய ஆறுதல் வார்த்தையை நாம் கேட்க மாட்டோமா என்று ஏங்கி தவிக்கின்ற பெற்றோர்கள் நாம் வாழ்கின்ற சமூகத்திலும் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என்னுடைய பெற்றோர்கள் என்னுடைய வீட்டிற்கு வரமாட்டார்களா, என்னை அவர்களுடைய பிள்ளை என்று உறவோடு என்னிடத்திலே உரையாட மாட்டார்களா என்று அவர்களுடைய பாசமான வார்த்தைகளுக்காக இன்றும் கண்ணீர் வடித்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளும் நாம் வாழுகின்ற இதே சமூகத்திலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் தான் ஆறுதல் தருகின்ற திருக்குடும்பம் என்ற மைய சிந்தனையிலே நாம் தியானித்து திருக்குடும்பத்தை போன்று நாமும் ஒருவர் மற்றவருக்கு ஆறுதல் அளிக்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்ற மைய சிந்தனையிலே தியானித்து வாழ்வாக்குவதற்கு நாம் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம்.